இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள் உங்களுக்காக இதோ. முன்னாள் துணை காவல்துறை அதிகாரி திரு முருகன் சண்முகம் 2022ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் மொத்தம் 3 முறைக்கு மேல் சட்டவிரோதமாக பாலியல் மருந்துகளை விற்பனை செய்த ஒருவரிடமிருந்து 750 வெள்ளி லஞ்சம் பெற்றிருந்தார். அவருக்கு மே 31ஆம் தேதி 6 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. மலேசியரான அவருக்கு 750 வெள்ளி அபராதமும் விதிக்கப்பட்டது. அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீது சுமத்தப்பட்ட குற்றவியல் வழக்கில் அவர் குற்றவாளி என்று மே 30ஆம் தேதி தீர்ப்பளிக்கப்பட்டது. 2016ஆம் ஆண்டு அமெரிக்க அதிபர் தேர்தலின் போது தாம் பாலியல் உறவு வைத்துக் கொண்டதை மறைக்க 77 வயது ட்ரம்ப் ஆபாச பட நடிகை ஸ்டாமி டேனியலுக்கு பணம் தந்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. 2024ஆம் ஆண்டிற்கான கோகிரீன் SG இயக்கத்தை துணை பிரதமர் ஹெங் ஸ்வீ கீட் ஜூன் 12ஆம் தேதி தொடங்கி வைக்க உள்ளார். இதன் தொடர்பில் பொது சுகாதாரம், சுற்றுச்சூழல் மற்றும் நிலைத்தன்மை சார்ந்த பரவலான நடவடிக்கைகள் நடைபெற உள்ளன. நடவடிக்கைகளில் பங்கேற்பதற்கான இணையவழி பதிவு ஜூன் 5ஆம் தேதி தொடங்கும். பாட்டாளி கட்சி தலைமை செயலாளரான பிரீத்தம் சிங் மீதான வழக்கு அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி தொடங்கும். நாடாளுமன்ற விசாரணை குழுவிடம் பொய்யுரைத்ததாக 47 வயதாகும் திரு சிங் மீது கடந்த மார்ச் 19ஆம் தேதி 2 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. நடைபெற்று கொண்டிருக்கும் இந்திய மக்களவைத் தேர்தலில் 751 கட்சிகள் போட்டியிடுகின்றன. கடந்த 2009ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இப்போது போட்டியிடும் கட்சிகளின் எண்ணிக்கை 104 விழுக்காடு அதிகம். மக்களவைத் தேர்தல் தொடர்பான இந்த புள்ளி விவரங்களை ஜனநாயக சீர்திருத்த அமைப்பு ATR வெளியிட்டுள்ளது.